Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்
நான் உங்க ஆர்ஜே அகிலா.
அகிலா. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இன்னையிலேருந்து நம்ம தமிழ் எக்கோஸ்ல வந்து ஆர்ஜே அகிலா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க பின்னாடியிலிருந்து நிறைய ஸ்கிரிப்ட்ஸு டிசைனிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் விஷுவலாகவும் வர போறாங்க. அவங்களும் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ படிப்போட அவங்களுக்கு வந்து மீடியாவில் இருக்க பேஷனுக்காக நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இனி நிறைய பேசுவோம். ஓகே, இன்னைக்கு சினிமாவில் என்ன விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மங்காத்தா அப்படிலாம் பல பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ்ல வந்து அஜித் த்ரிஷாலாம் ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்க.
ம், ஆமா.
திருப்பியும் நடிப்பாங்க நடிப்பாங்க நேயர்கள் நம்மலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது விடாம முயற்சி பண்ணி விடாமுயற்சி ட்ரெய்லர் கடைசியில ரிலீஸ் ஆயிருச்சு.
ம்,
அவங்க படம் எப்ப வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா திருப்பியும் விடாமுயற்சி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா?
ஓகே, கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா இந்த முறை வந்து அவங்க பண்ணலைன்னா அப்புறம் ரசிகர்கள் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்கன்னு விட்டுருவாங்க. ஸோ அதனால இப்போ வந்து படத்துடைய வெளியீடு பிப்ரவரி ஆறாம் தேதிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த படம் டிலே ஆனதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்கு. முதல் காரணம் வந்து பாத்தீங்கன்னா அஜித்துடைய வேற வேற ஒர்க்ல இருந்தனால கொஞ்சம் டிலே ஆச்சு. அப்புறம் அஜித் ஒர்க்கை அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து டைம் பொங்கலுக்கு நெருங்கிடுச்சு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபாரின்லலாம் வந்து ரிலீஸ் பண்ணும்போது அட்வான்ஸா சென்சார் வாங்கணும். ஸோ அது ஒரு டிலே ஆகி இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண முடியாம போச்சு. மூணாவது என்னன்னா நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து American thriller film Breaking Down அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தோட கதையை பார்த்துட்டு அஜித், ஏன்னா மகிழ் திருமேனி தான் அந்த படத்தோட இயக்குனர், அவர் சமீபத்தில் சொல்லியிருக்காரு அஜித் சார் தான் அந்த கதையை சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கதையை எடுத்திருக்காங்க. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நம்ம ஆட்கள் நிறைய ஃபாரின் படத்தை வச்சு எடுப்பாங்க. அதே மாதிரி எடுத்துட்டாங்க, ரைட்ஸ்லாம் வாங்கலை. ஆனால் இப்போ தான் இன்டர்நெட்ல எல்லாருமே சொல்லிடுவாங்களே, ட்ரைலரை பார்த்தா இது அந்த சீன் இந்த சீன், அந்த கம்பெனிக்கு தகவல் போய் இப்போ படத்துடைய ஒட்டுமொத்த வருமானத்துல இருபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்களாம். ஆமா, பேசி டீல் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ படம் ரிலீஸ் தேதி பிப்ரவரி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அவங்க ஆல்ரெடி பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து பாத்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபங்கிற தனுஷோடைய தயாரிப்புல தனுஷோடைய அக்கா பையன் அப்புறம் மலையாள ஹீரோஸ்லாம் நடிக்கிற ஒரு படத்தை வந்து தனுஷ் டைரக்ஷன் வர போற படத்தை ரிலீஸ் பண்றதா இருந்தாங்க. ஸோ இந்த படம் பிப்ரவரி சிக்ஸ் பண்றதுனால அந்த படத்தை பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் கொண்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பிப்ரவரி ஃபோர்டீன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச லவ் டுடே படத்துடைய ஹீரோ பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் படம் வருது. நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அவருக்கு. டிராகன் படத்தோட ரெண்டு பாட்டுமே வந்து ஹிட் ஆயிருக்கு, கேட்டீங்களா பாட்டுலாம்? ஸோ அவர் வந்து அந்த படத்தை கொண்டு வரலான்னு இருக்காரு. ஸோ விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு கன்ஃபார்மாக வந்துடும். ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுவும் அந்த ட்ரைலர்ல வந்து ஒரு பாட்டு தீம் சாங் மாதிரி ஒன்று வச்சிருந்தாரு அனிருத். ஸோ அந்த பாட்டும் நல்லா ரீச் ஆகி அதை நிறைய பேர் வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரைலரை பார்த்துட்டு இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஹாலிவுட் படம் மாதிரியே இருக்குடா அப்படின்னு. ஹாலிவுட் படத்தை தானப்பா எடுத்து வச்சிருக்காங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி விமர்சகர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்னமோ ட்ரைலர் பார்த்தோன்னே அவ்வளவு தூரம் ஒரு எக்ஸைட்மெண்ட் வரல. இன்னும் சொல்ல போனா வழக்கமா ட்ரைலர்ல வந்து சில விஷயங்களை மறைச்சு வச்சு என்னவா இருக்கும்னு தேட்டருக்கு வர தூண்டுவாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது படமே இதுதான் அப்படிங்கிறது புரிஞ்சிடுச்சு. அர்ஜுன் வில்லன், அப்புறம் ஆரவ் இந்த மாதிரி வராரு, த்ரிஷா தொலைஞ்சு போறாங்கன்னு ஒட்டுமொத்த கதையும் ட்ரைலர்ல சொல்லிட்டாங்க. ஸோ அது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா. அப்புறம் எங்களை மாதிரி இருந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து உயர்ந்தவர் இல்லையா பிரதீப் ரங்கநாதன், அப்புறம் எங்களுக்கு பிடிக்கலன்னா எப்படி?
ஆமா, உண்மை உண்மை உண்மை. எங்களை மாதிரி உங்களை மட்டும் பிரிச்சுக்காதீங்க, நானும் தான் நம்மளே மாதிரி. அதையும் குறிப்பா வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமா அப்படின்னா வந்து ஹீரோவுக்கு வந்து பயங்கர கலரா இருக்கணும், பாடி பில்டரா இருக்கணும் அப்படிலாம் இல்லாம நம்மள ஒருத்தர் தனுஷ் முதல்ல அப்படி வந்தாரு, அவரும் அப்புறம் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி நிறைய பண்ணாரு. இவர் அப்படியே தான் இருக்காரு. உருவம் முக்கியம் கிடையாது, உள்ளம் திறமை தான் முக்கியங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு இல்லையா? ஆ.
தனுஷன் ஞாபகம் வருது, காதல் கொண்டேன் படம்.
ம்.
அது மட்டும் இல்லைங்க, அசுரன் அப்படிலாம் பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட்ஸை கிரியேட் பண்ணது நம்ம தனுஷும் வெற்றிமாறனும் தான்.
ம். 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 உண்மை.
தனுஷும் வெற்றிமாறனும் இணைஞ்சாலே வெற்றி தான்.
ஆமா
மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் இணையறாங்கன்னு ஏதோ ஒரு பேச்சு வந்துச்சு.
ஆமா, ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இது வந்து அபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸே ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து வெற்றிமாறன் தனுஷ் விட்டு வேற யாரையாவது இயக்க மாட்டாரா அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. நாலு படம் தொடர்ந்து தனுஷோட பண்ணார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து விசாரணை பண்ணாரு. அதுக்கப்புறமா விடுதலை வந்தாரு. விடுதலை ஒன் அண்ட் டூ முடிச்சு ரிலீஸ் ஆயிட்டு அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வாடிவாசல் ஆரம்பிக்க போற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த காட்டினாங்க. கலைப்புலி தானு ட்விட்டர்ல, சாரி எக்ஸ்ல அவர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. என்ன ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா, வெற்றிமாறன் அண்ட் சூர்யா அப்புறம் வந்து கலைப்புலி தானு மூணு பேரும் வீட்டில் சந்திச்சு பேசுற மாதிரி ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணி வாடிவாசல் லோடிங் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஸோ இந்த வாடிவாசல் வந்து வெற்றிமாறன் வந்து ஆரம்பிப்பாரா ஆரம்பிக்க மாட்டாருன்னு அந்த படத்துல அமீர் இருக்காரு. அமீருக்கும் சூர்யாவுக்கும் சில மன வருத்தங்கள் இருக்கு அவங்க குடும்பத்துக்கு பருத்தி வீரன் படத்தினால. ஸோ அதனால அந்த படத்துல வந்து சூர்யா இருப்பாராங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு. சூர்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருக்காரு இல்லையா, அங்கெல்லாம் போய் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சந்திக்கும் போது எல்லாரும் வாடிவாசல் எப்போ எப்போன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னு சூர்யா ரொம்ப சந்தோஷமாயி வெற்றிமாறனையும் கலைப்புலி தானையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க. அந்த படத்துல ஒரு மாடு வளர்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா விருமாண்டி படத்துல வர்ற மாடுடைய வாரிசான். அவருடைய அண்ணன் மாடு வந்து பாத்தீங்கன்னா மெய்யழகன் படத்துல நடிச்சிருக்கு. தம்பி மாடு வந்து வாடிவாசல்ல நடிக்குது. அதுல கூட பாருங்க அண்ணன் தம்பி ஒற்றுமையா ரெண்டு மாடை சூஸ் பண்ணி ஸோ அந்த மாடு கூட எல்லாம் சூர்யா பழகிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு ஒரு வழியில வந்து அவருக்கு ரெட்ரோ படம் வரப்போகுது. அப்புறம் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஆர்ஜே பாலாஜி நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து தான் வாடிவாசல் இருக்கும். ஸோ ஷூட் கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா மூணு பார்ட்டா எடுக்க போறதா சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல வந்து யோசிச்சாரு வெற்றிமாறன், அப்ப மீண்டும் தனுஷ் கூட பண்ணலாமான்னு. ஆல்ரெடி விடுதலை டூ விடுதலை படத்தை எடுத்த ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் அவங்க வந்து தனுஷ் கிட்ட முன்னாடி ஒரு கால் ஷீட் வாங்கி வச்சிருக்காங்க. தனுஷ் கிட்டே சொல்லாம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களாம் வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி வெற்றிமாறன் வந்து தெலுங்குல போய் ஜூனியர் என்டிஆருக்கு ஒரு கதை சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்துல ஜூனியர் என்டிஆரும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்படி வர்ற பட்சத்துல தனுஷ்க்கு தெலுங்குல ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு. வாத்தி படம் தெலுங்குல சார்னு நடிச்சாரு. இப்போ குபேரான்னு ஒரு படம் தெலுங்குலையும் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ தனுஷ் இந்த படம் என்டிஆரோட ஜாயின் பண்ணாருன்னா அது மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா படமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லாமே நடந்தாதான் நமக்கு வெளிச்சம். தனுஷோட லைனப்பும் நிறைய இருக்கு. அவர் டைரக்ஷன்ல இட்லி கடை ஏப்ரல் பத்து வருது. அவர் அக்கா பையன் வச்சு டைரக்ட் பண்ணிருக்க படம் நம்ம சொன்னோம் பிப்ரவரி இருபத்தொன்னு வருது. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் வந்து வேற சில படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. குபேரா ஹிந்தியில ஒரு படம் அதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல இந்த படம் எப்ப ஆரம்பிக்குங்கிறது தனுஷே சொன்னாதான் வெளிச்சம்.
வாடி வாசல் எப்ப தியேட்டர் வாசலுக்கு வரப்போற அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் உண்மை
சரி, அதை விடுங்க. நம்ம விஜய் சேதுபதி இருக்காரு இல்லையா, மகாராஜான்ற படத்தை மகா பிரம்மாண்டமா ஆக்கி காமிச்சு தன்னாலையும் தனியா ஒரு இடத்துல நிக்க முடியும்பா அப்படின்ட்டு அவர் காமிச்சாரு.
ஆமா ஆமா ஆமா
அவரு அடுத்து என்னென்ன படங்கள் நடிக்கிறாரு? விடுதலை டூக்கு அப்புறம் என்ன?
ஆமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவர் வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர்னா அது அவருக்கு தான் பொருந்தும். அவர் எந்த இமேஜும் பார்க்க மாட்டார். ஹீரோ, வில்லன், அப்பா ரோல், எல்லா ரோல், எல்லா லாங்குவேஜ், சொல்லப்போனால் இந்தியாவில் எல்லா மொழிகளையும் ஹிந்தி போயிட்டாரு, மலையாளம், தமிழ், தெலுங்கு எல்லாத்துலையும் நடிச்சு எல்லாத்துலேயும் அவருக்கு ரசிகர்கள் வட்டம் பெருசாக இருக்கு. அவருடைய ஸ்பெஷல் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சிருக்காரு. எது வரும் எது வராது நமக்கு தெரியாத அளவுக்கு லிஸ்ட் பெருசாக இருக்கு. அதில் குறிப்பிடத்தகுந்த ரெண்டு படத்தை பற்றி தகவல் வெளியில் வந்துச்சு. ஒன்று மிஸ்கின் இயக்கத்தில் நடிச்சிருக்க ட்ரெயின் ஒரு படம். அந்த படத்தோட டீசர் விஜய் சேதுபதி பிறந்தநாள் நேற்று முன்தினம்.
ம்
ஸோ அந்த ட்ரெயின் படத்தோட ஒரு டைட்டில் டீசர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் ஏஸ்னு ஒரு படம். அந்த ட்ரெயின் படத்தில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிஸ்கின் தான் மியூசிக் டைரக்டர் அந்த படத்துக்கு.
ம்
ஏன்னா மிஸ்கின் வந்து இளையராஜாட்ட இது பண்ணாரு. அதுக்கப்புறம் அவளே அரோல் குரோலின்னு பேர் வச்சு நம்ம ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். அப்புறம் பார்த்தா நம்மளே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அவரே மியூசிக் பண்ணியிருக்காரு. ட்ரெயின் படத்தோட டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல அதே நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன்னு விஜய் சேதுபதி ஒரு படம் நடிச்சார், ஞாபகம் இருக்கா?
ம் ஆமா ஆமா ஆமா.
ஒரு காட்டுவாசி மாதிரிலாம் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட டைரக்டர் ஆறுமுககுமார். அவர் ஒரு மலேசியாக்காரர் மலேசியாக்காரர் அவர் விஜய் சேதுபதியை வச்சு முழுக்க முழுக்க மலேசியாலே ஒரு படம் எடுத்திருக்காரு.
ம்
அது விஜய் சேதுபதியோட ஐம்பத்தி ரெண்டாவது படம் ஏஸ் அப்படிங்கிற படம். அந்த படத்துல ஒரு பேர் போல்டு குமாருங்கிற மாதிரி பேர் வச்சிருக்காரு. அந்த படத்தோட டீசரும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரெண்டும் ரிலீஸ் ஆகி ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சூழல்ல. இதை தாண்டி இன்னும் சில படங்கள்ல விஜய் சேதுபதி கமிட் ஆயிருக்காரு. ஸோ அதுல ஒரு படம் வந்து பாண்டிராஜ், இயக்குனர் பாண்டிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு எதற்கும் துணிந்தவன் படம் எடுத்தாரு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பெருசா படமே பண்ணல. அவர் படம் எதுவுமே வராத ஒரு சூழல், அந்த படம் தோல்விக்கு வரைக்கும் அவர் ரொம்ப டவுன் ஆயிட்டாரு. ஸோ அவர் கண்டிப்பா ஹிட் கொடுத்தே ஆகணும்னு விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட பெயரை இன்னும் முடிவு பண்ணலையாம். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரா, எதற்கும் துணிந்தவன் படம் ஃபிளாப் ஆனதுக்கு அந்த பெயர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காராம். ஸோ இந்த பெயரை யோசிச்சு அதை ரிலீஸ் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் பிக் பாஸ் வர முடிய போகுது. ஸோ பிக் பாஸ் முடிஞ்சிச்சுன்னா விஜய் சேதுபதியோட டைம் இன்னும் ஃப்ரீ ஆயிரும். இன்னும் நிறைய படங்கள் நடிப்பார். எனக்கு தெரிஞ்ச அநேகமா இந்த வருஷம் அவருக்கு ஒரு பத்து படம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சரி, கொக்கி குமார் மாதிரி போல்டு குமாரும் ஃபேமஸ் ஆவறாரா பாப்புலர் ஆவறாரான்னு பாத்துடலாம்.
பார்த்துருவோம்.
ஜெயிலர் டூவோட டீசர் வந்துச்சு பாத்தீங்களா?
ஆமா, அதாவது அந்த ஜெயிலர் டூவோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசரு.
ஆஹ் அந்த டீசரை பார்த்தோட எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு, இதுல யாரு ஹீரோ? ஒருவேளை அனிருத் தான் ஹீரோவா இருப்பாரோ, ஒருவேளை ரஜினி தான் கெஸ்ட் ரோல் பண்றாரோன்னு தோன்ற அளவுக்கு அந்த டீசர் இருந்துச்சு.
ஆமா,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து மொத படத்துல பாத்தீங்கன்னா கெஸ்ட் ரோல்ல நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அப்ப இதுல ஒருவேளை ரஜினியை கெஸ்ட் ரோல் ஆக்கிட்டு அனிருத்த ஹீரோ ஆகிட்டு டேரக்டர் வேற நடிச்சார். டீசர் ஃபுல் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தாங்க. ரஜினி மூஞ்ச வேற காட்டல. இப்ப நான் கூட வீட்டுல பாத்துட்டு இருக்கும்போது என் ஒய்ஃப்ட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், இது ரஜினி மாதிரியே தெரியல, டூப் போட்டு தான் எடுத்திருக்காங்கன்ட்டு. சரி, நான் மட்டும் தான் அப்படி நினைச்சேன்னு பார்த்தா உலகமே அப்படிதான் நினைச்சிருக்கு. ட்விட்டர்ல எல்லாரும் ரஜினியவே நடிக்க வைக்கல, டூப் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு பயங்கரமான சர்ச்சை.
நெல்சன் பார்த்தாரு, என்னைய பார்த்தா இப்படி சொல்றீங்க, இதான் விடுறான் பாரு பிடிஎஸ் அப்படின்னு சொல்லி அந்த பிஹைண்ட் the shoot சீன்ஸை வந்து அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி மேக்கிங்கில் கலந்துக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. ஐம்பது வருஷம் ஆச்சு ரஜினி சினிமாவுக்கு வந்து, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் நெல்சன் ஒரு சீன் சொல்லி கொடுக்குறாரு, அவ்வளோ பொறுமையாக. ஒரு இளம் இயக்குனர், அவர் எவ்வளோ பெரிய இயக்குனர்லாம் பார்த்துருக்காரு. சாதாரணமாக அவருக்கு ஓ இப்படி பண்ணணுமா, இந்த ரஜினிக்கு ஸ்டைல் சொல்லி கொடுக்க முடியுமா, நெல்சன் கண்ணாடி எடுத்து இப்படி பண்ணணும் இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை கேட்டு அந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன் கூட தான் பெரியவன்கிற மாதிரி காட்டலை. அதை தான் வந்து நம்ம ரஜினிகாந்த்ங்கிறத வந்து ஏன் அவ்வளோ உயர்வா சொல்றோங்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு அந்த துறையில வந்து எவ்வளோ நடிகர்கள் வந்துட்டாலும் அவர் ஏன் உச்சம்னு சொன்னா அவருடைய அந்த எளிமை தான் காரணம். யாரும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல இருக்கிற மாதிரி சினிமால இருப்பாங்க. ரஜினி அப்படி கிடையாது. சினிமால நீங்க என்ன பாத்தீங்கன்னா நான் அப்படி இருப்பேன், நிஜத்துல எனக்கு முடி கிடையாது, நான் பவுடர் போட மாட்டேன், இப்படிதான் இருப்பேன். அதுதான் எப்பயுமே ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் இந்த தலைவா தலைவான்னு சொல்லும்போது எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. இந்த தலைவாங்கிறது வந்து அரசியல் தலைவரோ இல்ல ஒரு சமூக தலைவரோ கிடையாது. அந்த ஒரு விஷயத்துல ஒரு தலை ரேஞ்சில் அவர் இருக்கிறனால தான் அப்படி கூப்பிடுறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சினிமால வந்து அவர் ஒரு முன்னுதாரணம் தான். அந்த ஜெயிலர் டூ டீசர் வந்து இப்படி சர்ச்சையானதுனால அதோடைய அந்த பிடிஎஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல கூடுதலா என்ன தகவல்னா, இந்த படத்துல வந்து நயன்தாரா ஒரு சில சீன்ஸ் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. இப்ப நயன்தாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. வேற ஹீரோயின் பேசிட்டு இருக்காங்களாம். ஆனா தெலுங்கு நடிகர் பாலையா அந்த படத்துல நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா போன படத்துல பாத்தீங்கன்னா கன்னடால இருந்து ஸ்ட்ராங்கா ஒரு ஆள் வச்சிருந்தாங்க சிவராஜ்குமார், மலையாளத்துல இருந்து மோகன்லால் வச்சிருந்தாங்க, ஹிந்தில இருந்து ஜாக்கி ஷெரப் வச்சிருந்தாங்க. ஆனா தெலுங்குல இருந்து சுனில் தான் வச்சிருந்தாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் வைக்கல. ஒருத்தர் வந்திருந்தாரு, சிரஞ்சீவியோட ரிலேஷன் ஒருத்தர் ஒரு சீன் நடிச்சிருந்தாரு. ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாத ஒரு சூழ்நிலைனால இப்ப இதுல வந்து பாலையாவை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்களாம். இது எப்படி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, பாலையாவோட டக்கு மகராஜ் படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து நம்முடைய நெல்சன் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. உடனே கீழே எல்லாரும் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாலையா வந்தா இன்னும் மாசா இருக்கும். அப்போ படம்
பாலையா வந்தாலே நம்ம டீனேஜர்ஸ்லாம் அப்படியே துள்ளிடுவாங்க. அவரு புது பாட்டெல்லாம் புதுசா ரிலீஸ் பண்ணோடனே எல்லாரும் குஜால்ஸ் மோடுக்கு போயிட்டாங்க.
சொல்லிடுவாங்க. ஆமா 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 ஆமா. இப்ப கூட ஏதோ அடிச்சு அடிச்சு ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கு. கோலிவுட் வட்டாரங்கள் இப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ரஜினின்னு சொன்னோடனே ஞாபகம் வருது, அரசியலுக்குள்ள என்ட்ராக போறேன்னு சொல்லி இல்ல இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், நம்ம எதுல இருக்கோமோ அதுலயே மேல போவோம் அப்படின்னு மறுபடியும் படத்துக்கு வந்து இதுல மாசம் ஆகுறாரு அப்படின்னா அவரோட மனதைரியத்தை இந்த வயசுல கண்டிப்பா நான்லாம் பாராட்டியே ஆகணும்.
ம் ம் உண்மை உண்மை இல்லை, நம்ம வந்து பாராட்டுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை. இருந்தாலும் அவருடைய இத்தனை வருஷ அனுபவத்துல வந்து அவர் எத்தனையோ பேரை பார்த்துட்டாரு. ஆனா அவரை வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து கிங் மேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஜித்துக்கு வாழ்த்து சொன்னாரு, விஜய் கட்சி ஆரம்பிச்சப்ப வாழ்த்து சொல்லல. ஆனா அஜித் வந்து ரேஸ்ல ஜெயிச்சோன்னே வாழ்த்து சொன்னோன்னே எல்லாரும் நீங்க வந்து அஜித்துக்கு சப்போர்ட் பண்றீங்களாங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினிக்கு மனதிற்குள் வந்து ஏதோ ஒரு நடிகர், நம்மளால வர முடியல, ஆனா ஏதோ ஒரு நடிகர் வந்து மீண்டும் ஒரு பெரிய பதவிக்கு வர்றதுக்கு தான் ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாருங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. அது நடக்குதோ நடக்கலையோ, பட் அவருடைய அந்த ஒரு விஷயம் இருக்கும், அவருடைய ஆழ்ந்த அந்த அரசியல் அனுபவம், ஞானம், அவர் வந்து அரசியலுக்குள்ள இல்லாட்டாலும் வெளியில இருந்து நிறைய சொல்லியிருக்காரு. அதை பயன்படுத்துவார் நம்புறோம். ஒரு வழியா கோலிவுட் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. பொங்கல் ரிலீஸ்லாம் பார்த்துட்டோம், பொங்கல் படம்லாம் நிறைய பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். இனி அடுத்து பிப்ரவரி ஃபோர்டீன் படங்கள்லாம் ரிலீஸ் இருக்கு. அந்த இதை நோக்கி எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ ம்
படங்கள்னோடனே எனக்கு ஞாபகம் வருது, நம்ம சங்கர் அன்னியன் படம், எந்திரன் படம்னு சரசரன்னு மேலே ஏறின சங்கர் இந்தியன் டூ வந்தோடனே லைட்டா கீழே இறங்குனாரு.
ம்
கேம் சேஞ்சர் வந்தோடனே கடகடன்னு கீழே இறங்கிட்டாரு. திருப்பி எந்திப்பாரா?
அதுதான் தெரியல. ஏன்னா அவரை வந்து எல்லாரும் வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கேம் சேஞ்சர் படம் வந்து நான் நேற்று தான் பார்த்தேன். படம் வந்து ஏன்டா இதை எடுத்தாங்கங்கிற மாதிரி இருக்கு. பல பட காட்சிகளை மிக்ஸ் பண்ணியிருக்காரு. அது அவரே சொல்லிட்டாரு, அஞ்சு மணி நேரம் எடுத்தோம், டைம் இல்லாதனால எடிட்டிங்ல நிறைய சீன்ஸை வைக்க முடியலன்னு சொல்லி அவர் இதெல்லாம் ஒரு ஆன்சரானு எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த தோல்வியெல்லாம் நான் மறந்துட்டேன், நான் இந்தியன் த்ரீக்கு போயிட்டேன் அப்படின்னு. ஆல்ரெடி இந்தியன் த்ரீ முடிச்சு பொங்கலுக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல வரதா சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாரு, இந்தியன் த்ரீல இன்னும் பேட்ச் ஒர்க் இருக்கு, விஎஃப்எக்ஸ் இருக்கு, ஆறு மாசம் ஷூட்டிங் எடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இதனால பயங்கரமா டென்ஷனா இருக்கிறது யாருன்னா, வேல்பாரின்னு ஒரு மூணு பாகமா ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் தான் பயந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கே நானூத்தம்பது கோடினா நம்ம படத்துக்கு எத்தனாயிரம் கோடியோ எடுத்து ஹிட் ஆகுமா, போலாமா, டிராப் பண்ணிடலாமான்னு பயந்துட்டு இருக்காங்களாம். சங்கர் வந்து லெஜெண்ட், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா சமீபமா அவருடைய சர்க்கிள்களை அவர் உணர்ந்து ஒரு மாற்று வழி பண்ணலை அப்படின்னா தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் நம்ம எல்லாரும் மறக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். சினிமா பற்றி உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர்.
ஆர்ஜே அகிலா.
பாய்.
டாடா.